ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு சீஸி பிரெட் ஆம்லேட் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், டின்னருக்கும் சாப்பிட்லாம், ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து விடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபேட்டு தான், ஆனால் மாதத்தில் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்லாம், தப்பு இல்லை. இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மின்ட்டு சட்னி அரைக்கணும். அதுக்கு ஒரு பச்சை மிளகா, 2 துண்டு இஞ்சி, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி ஒரு ஒரு கைப்பிடி சேர்த்துருக்கேன். அதில் ஒரு அரை லெமன் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மின்ட்டு சட்னி ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ மயோனஸ் தயாரிக்கணும். அதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு 2 முட்டை உடச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு 4-5 சொட்டு அளவுக்கு லெமன் ட்ராப்ஸ் விட்டுக்கலாம். லெமனில் இருக்க அந்த சீடெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஊற்றி நல்லா கொஞ்சம் கெட்டியாக வரணும், அந்த அளவுக்கு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு வந்து மயோனஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து முட்டை ஆம்லேட் செய்கிறதுக்காக ஒரு 2 முட்டை நான் உடச்சி ஊற்றிக்கிறேன். இதில் கொஞ்சமாக சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துட்டு இந்த முட்டையை நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இந்த மிளகுத்தூள் மிளகாத்தூள்லாம் நல்லா கரையணும், அந்தளவுக்கு அடித்து எடுத்துகிட்டு இப்போ தோசை தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு, இல்லைன்னா பட்டர் சேர்த்துக்கோங்க. எது இருக்கோ நம்ம அதை சேர்த்துட்டு இந்த முட்டையை வந்து இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 ப்ரெட் எடுத்து இந்த மாதிரி அந்த முட்டையில் இந்த மாதிரி தொட்டு தடவிட்டு எடுத்துருங்க. இப்போ இன்னொரு 2 ப்ரெட்டை இந்த மாதிரி வச்சுக்கலாம். நான் வைக்கிற மாதிரி வைங்க. இப்போ ஒரு ப்ரெட்டில் வந்து நான் வந்து மயனஸ் தடவிக்கிறேன். இன்னொரு ப்ரெட்டில் நம்ம மின்ட்டு சட்னி தடவிக்கலாம். தடவிட்டு இப்போ ஓரங்களில் இருக்க அந்த முட்டையை வந்து ப்ரெட்டில் வந்து ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம திருப்பி போட்டுட்டு இதில் வந்து கொஞ்சமாக மயனஸ் தடவிட்டு அந்த பக்கம் நம்ம மின்ட்டு சட்னி தடவிக்கலாம். தடவிட்டு இப்போ நான் வந்து சீஸ் லேஸ் 2 எடுத்திருக்கேன். இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று வச்சுட்டு இது மேலே நம்ம முட்டை கலவையில் டிப் பண்ண இந்த ப்ரெட்டை வச்சிடலாம். வச்சுட்டு இதை கட் பண்ணிவிட்டு நம்ம திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். இந்த ப்ரெட்டு வந்து நல்லா டோஸ்ட் ஆகணும், அந்தளவுக்கு நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம சீஸி ப்ரெட் ஆம்லேட் சூப்பராக ரெடி ஆயிரும். இதுக்கு வந்து நம்ம டொமேட்டோ கெச்சப் ஊற்றி சாப்பிட்லாம், மயனஸ் தொட்டு கூட சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ நான் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணாலே நல்லா சீஸியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஃபேட்டு தான், ஆனால் நம்ம வந்து மந்த்லி ஒன்ஸ் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்லாம், ஒன்றும் தப்பு இல்லை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you. நான் கெச்சப்போட தான் சர்வ் பண்ணேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. Thank you.